அடே பையன் நடேசா.
டேய், என் பேர் நடேசன்.
அம்மா சனி என்ன அது கேட்டா? உன் பேர் நடேசனா?
ஆமா, என் பொண்டாட்டி டே நடேசன் தான் கூப்பிடுவான்.
ஆஹா, அவ்வளோ மரியாதை.
அவ்வளவு மரியாதை.
ஏ எப்பா, உன் முன்னாடி பேர் நான் எங்கேயும் பார்க்கலையா?
டேய்
ஒரு கட்டின கணவனை டே நடேசா.
என் பொண்டாட்டி காலால வைக்கிற வேலை கூட கையால செய்வேன்.
நீ ஆஹா, அவ்வளோ ஒரு பாஷா, அவ்வளோ ஒரு மரியாதை.
ஆமா, என் பொண்டாட்டி மேல அவ்வளவு மரியாதை. நீங்க கூட தம்பி புடவை துவச்சு போட்டு தான் வந்தேன் நாடகத்துக்கு.
ஆ, உன் முன்னாடி இப்போ போடுவியா?
ஆமா,
அப்படி உன் முன்னாடி உன் ட்ரெஸ்ஸை தைக்க மாட்டான்.
அவ்வளோ ஒரு மரியாதை.
ஆஹா, நீயே தான் துவைச்சுக்க உன் துணியா.
ஆமா.
ஆ ஆ
டேய், என் பொண்டாட்டி என்னை கூப்பிட்டுனா இல்ல சூத்தால கூப்பிடுறேனா?
ஆ, வாயாலே கூப்பிட்றான். ஏ, தேர் மாதிரிலாம் பேசாத என்கிட்ட.
கேளுத்த
தாள் தாள் அடிப்பான். தேர் மாதிரி பேசணும் என்கிட்ட.
ஐயர்கிட்ட போய் அம்மாச்சி என்னைக்கு கேட்டுணுமா?
ஏய், ஐயர்கிட்ட போய் கேட்டுன்னு வரேன். ஏன்னா
கேட்டு வான்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி சொல்லிட்டான் என்கிட்ட.
உங்ககிட்ட. ஆஹா, ஆ,
நான் கிருக்குன்னு ஐயர் வீட்டுக்கு போனேன். அங்க போனா ஐயர் அங்க இல்ல.
அங்கே இல்லை.
அந்த அம்மா இருந்தாங்க.
ஆ, என்ன சொன்னாங்க?
அவங்க என்ன சொன்னாங்க? திருவண்ணாமலையில ஓசாலை என்ற கிராமத்து ஊர்ல மாரியம்மாவுக்கு திருவிழா செய்யறாங்களா, அங்க கூட்டின்னு போயிட்டாங்க ஐயரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லிட்டாங்க.
ஆ ஆ, திருவாரூர் செய்கிறாங்க. ஆஹா, ஆ ஆ ஆ ஆ,
நான் என்ன பண்ணேன், திரும்பி வந்தேன். ஐயருக்கு இந்த ஊர்ல நிறைய பொன் பொருள் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஆமா,
ஆனா ஐயருங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாதான்.
பத்தாது.
அவங்க அந்த ஆளு ஐயர் கோபத்தில் வராரு போல இருக்குது.
தாய். ஆமா, தெரியாது.
எனக்கு தெரியாது. நான் கள்ளங்கவுரு சூது வார்த்தவன்.
ஆ ஆ ஆ, சாமி சாமி நில்லு.
நான் ஐயருக்குள்ள வந்தேன். அவரு வந்தாரு. சாமி சாமி நில்லு என்ன என்னடா அப்படின்னு கேட்டாரு.
ஆ, ஓ, ஐயரு கேட்குறேன்.
அம்மாச்சி என்னைக்கு அப்படின்னு நான் கேட்டேன்.
ஆ,
ஏ அம்மாச்சி இன்னும் 2-3 நாளைக்கு போடான்ட்டான்.
இன்னும் 2-3 நாள் இருக்குதுன்னா ஐயர் சொல்லிட்டாரு.
ஐயர் சொல்லிட்டான்.
ஆஹா ஆஹா, ஏன் யார்கிட்ட கொடுத்தவா மூளையா?
எனக்கு கொஞ்சம் மூளை கம்மி, இது என் மொடையாட்டு போய் சொல்லணும். கேள்றா, என் மொடையாட்டு போய் சொல்லணும்.
ஆ ஆ ஆ ஆ,
இன்னும் 2-3 நாளைக்குது, இன்னும் 2-3 நாளைக்குது, இன்னும் 2-3 நாளைக்குது. இப்படியே சொல்லி போனேன் தம்பி.
ஒரு தெம்பு சொல்லி வேற பொண்டாட்டிக்கு ஒரு ஆறுதலா.
சொல்லிக்கின்னு போறேன், சொல்லிக்கின்னு போறேன்.
ஆஹா, ஆ, ஆமா.
ஏன்னா மறந்து போடுவேனே அப்படின்னு.
ஆ ஆ, ஒரே தாய்க்கு ஒரு பிள்ளை, நிறைய சொத்து சுகம்.
இந்த ஊர்ல ஒரே தாய்க்கு ஒரு புள்ள, நிறைய சொத்து. அந்த புள்ளைக்கு உடம்பு சரியில்லாத எல்லாம் இந்த ஊர்ல இருக்கிற ஜனம் பூரா ஒன்னா கூடி பால் ஊத்திக்கின்னு இருக்கிறாங்க போயிச்சுக்கின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ, அந்த குழந்தைக்கு.
நான் அந்த வையத்தான் போய் ஆகணும், அந்த வையத்தான் பூந்து போகணும்.
ஆஹா ஆஹா, ஓ, சைலண்ட் பேசாதீங்க.
கேளு, நான் அந்த வையத்தான் பூந்து போகணும்.
ஆ, போகணும்.
நான் என்ன சொல்லின்னு போறேன்?
என்ன சொல்லி போறா?
ஐயரு சொல்லித்தான் சொல்லி போறேன்.
என்னண்ணே என்ன 2-3 நாளைக்கு?
இன்னும் 2-3 நாளுக்குது, இன்னும் 2-3 நாளுக்குது, இன்னும் 2-3 நாளுக்குது இப்படி சொல்லி போனேன்.
ஆ ஆ ஆஹா, ஆ ஆ
அந்த ஊருக்காரன் பூரா பார்த்தான் தம்பி. டே, இந்த புள்ளைய நம்ம எவ்வளவு போய்க்கிறதுக்கு பாதுகாக்கிறோம், யாரோ வைபோய்க்கு இன்னும் 2-3 நாள் செத்து போடுன்ற மாதிரி அந்த போய்க்கு அப்படின்னு அவன் பிடிச்சி 4 பூத்து போத்துறான் தம்பி.
ஆ ஆ, ஒண்ணா ஆஹா.
பொத்திட்டு டேய் உக்கால போய் தெரியாத ஓடி போடான்ட்டான்.
ஆ. ம். ஆ, ஆமா.
அவன் சொல்லிட்டான், இதை நான் மறந்துட்டேன், தெரியாத பொண்ணும் சுத்தமா தெரியாத பொண்ணும் தெரியாத பொண்ணும் சுத்தமா தெரியாத பொண்ணும் இப்படியே சொல்லி போன தம்பி.
ஆ. மறந்துட்டேன். ஆ. தெரியாத பொண்ணா, தெரியாத பொண்ணு, தெரியாத பொண்ணா. ஆஹா.
கொடி போய் கேள்றான்.
ஏண்டா?
இந்த ஊர் விட்டு அந்த ஊர் போனேன்.
அண்ணன் ஊருக்கு போனா.
அந்த ஊர்ல மணிகாரன், மணிகாரன் நம்ம வரி கட்டலாம் கூட அவர் வரி கட்டுவாரான்.
ஆ. ஆமா.
அவரு கண்ணு ரெண்டு தெரியாத பாண்டிச்சேரி ஹாஸ்பிட்டல் கிட்ட போறாங்க.
ஆஹா. ஆ.
ஊரு பிடிச்சாலும் போறா கண்ணு ஆபரேஷனுக்கு.
ஆ.
நான் அந்த வையே போனேன், சுத்தமா தெரியாத புண்ணும் தெரியாத புண்ணும் சுத்தமா தெரியாத புண்ணும் இப்படியே சொல்லி போனேன்.
ஆ. சுத்தமா தெரியாது. ஆ. ஆ. ஆ.
அவன் பார்த்தான், டேடே நம்ம மணிகாருக்கு ரெண்டு கண்ணு கொட்டா போகணுன்ற மாதிரி அவன் யாரும் அவனை போட்டு மெரிறான்.
ஆ. ஆ. ஆ.
அவன் நாலு போத்து போத்துறான் தம்பி.
வாங்கின்னு வர,
உக்கால போய் நல்லா தேர்த்தின்னு சொல்லி போனான்ட்டான் அவன்.
வாங்கி பாக்கெட்ல வச்சுன்னு வர.
இத்த மறந்துட்டேன்.
ஆ.
உன் நல்லா தேர்த்து, உன் நல்லா தேர்த்து, உன் நல்லா தேர்த்து இப்படியே சொல்லி போனேன்.
ஆ. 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 ஆ.
ஒரு ஆறு ஒண்ணு வருது, அந்த ஆற்றுல நம்ம தண்ணி வருது.
ம். அம்மா தண்ணி,
பொட்டை பசங்க வந்து 4 பேர் வராங்க.
அந்த தண்ணியில வருதுங்க.
நான் நான் போறேன்.
எதிர்க்க
தண்ணியா இருக்கும்போது பொட்டை என்ன பண்ணுவாங்க,
நல்லா தெரியுது நானே.
ஆமா, நான் ட்ரெஸ் மேல தூக்கிட்டு தான் போவாங்க.
தூக்கிட்டு வராங்க. உன் நல்லா தேர்த்து, உன் நல்லா தேர்த்து, உன் நல்லா தேர்த்து, உன் நல்லா தேர்த்துன்னு சொல்லி தம்பி.
ட்ரெஸ் ஆ. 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 ஆ.
அவளுக்கு என்ன பண்ணானுங்க, இந்த தண்ணிக்கு நம்ம ஆபத்துல வரோம், துணி தூக்கின்னு வர வர தேர்த்து தேர்த்துன்ற மாதிரி அவனை பிடிச்சி போடுறீ அப்படின்னாங்க.
ஆ. ஆ. தொடர்பு காட்டியா? தொடர்பு கட்டியா?
அவளுக்கு பிடிச்சி 4 போத்து போத்தானுங்க.
தொடர்பு கட்டியாரா?
கேடுறா கொத்திட்டு சுத்தமா கரைஞ்சி மூணு சொல்லி போடான்ட்டா அவன்.
ஆ. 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 ஆ.
இந்த தண்ணி இருக்கு வச்சான்னு சொல்றேன், இந்த தண்ணியில நான் சொல்லுவேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டான்.
ஆமா சொல்லியா? ஆ.
சுத்தமா கரைஞ்சி புண்ணும், 4 3 கரைஞ்சி புண்ணும், சுத்தமா கரைஞ்சி புண்ணும் இப்படியே சொல்லி மாட்டாங்க.
கரைஞ்சி பண்ண, கரைஞ்சி பண்ண, கரைஞ்சி பண்ண.
ஒரு செட்டியார் லட்சக்கணக்கில் போட்டு செங்கல் சூளை வச்சுக்கிறாரு.
ஐயோ பாவம். ஆ.
லட்சக்கணக்கில் போட்டு செங்கல் சூளை வச்சுக்கிறாரு.
செங்கல்ல சொல்ல லட்சக்கணக்கில்.
மார்கழி மாசம் தூத்து பிசில் பிசில் தூத்து தூர்த்து 4 பக்கம் கூலியால வச்சா ஓய்ச்சி நிற்கிறான்.
மார்கழி மாசம் வீட நாலு ஆ.
நான் போனேன், சுத்தமா கரைஞ்சி புண்ணும், 4 3 கரைஞ்சி புண்ணும், சுத்தமா கரைஞ்சி புண்ணும் இப்படியா சொல்லி போன தம்பி.
ஆ. கரைஞ்சி பண்ண, சுத்தமா கரைஞ்சி கரைஞ்சி பண்ண. செங்கல் கரைஞ்சி.
அவன் பார்த்தான் நம்ம எவ்வளவு ஓய்க்கிறோம், எவ்வளவு பணம் போட்டு நம்ம செலவு பண்றோம், நம்ம யாரும் ஒரு வை போய்க்கு கம்முன்னு போவாதோ, சுத்தமா கரைஞ்சி போடணும், 4 3 கரைஞ்சி போடணும் சொல்லி பண்ண அவன் பிடிச்சி போத்தனா தம்பி 4 போத்து இந்த பூரா வாங்கிக்கிற வீட்டுக்கு போனாங்கன்னா வீட்டுக்கு போன உடனே என் முன்னாடி கம்முன்னு இருக்கக்கூடாதா, இந்தாதா அம்மாச்சி எப்படி இருக்குன்னு கேட்டான்.
ஆ. லட்சக்கணக்கில் போட்டு, லட்சக்கணக்கில் போட்டு செங்கல் எடுத்து. ஆ. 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 கம்மியா இருக்கக்கூடாதா? ஆ. ஆ. ஆ.
நான் எவ்வளவு உதவாங்கண்ணா, எனக்கு எவ்வளவு கோவம் வரும், எனக்கு வந்து டென்ஷனு.
ஆ. ஆமா ஆமா. ஐயோ, நீ கோவக்கார கோபால் இல்ல, எனக்கு தெரியும்.
டேடே டேடே ஏன் பொண்ணு 4 ஒரு ஒரு கருப்பா ஒன்று வரும், கருப்பா ஒன்று வரும், கரியாருன்னு 4 காலு, ஒரு வாலு, 2 கண்ணு, ஒரு வாய் வச்சுக்கின்னு வருந்தி அம்மாச்சின்னு சொல்லிட்டு பலகாரத்தை பூரா ரெடி பண்ணி வயலில் சாமி கும்பிடலாம்னு சொல்லிட்டு பின்னாடி குளிக்க போட்டேன்.
ஆ. ஒண்ணா. ஆ. ஒன்று வரும். ஆ. ஆ. வாலு, ரெண்டு. ஆ. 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 ஆ.
குளிக்க போனேன்.
ஆ.
என்ன பண்ணான், பலகாரத்தை பூரா ரெடி பண்ணா தம்பி.
ஆ. ஆ.
பலகாரத்தை பூரா ரெடி பண்ணி வச்சுட்டு வீட்டு விட்டு வெளியே வந்தான்.
ஆ. ஆ. ஆ.
ஒரு கருப்பு நாய் ஒண்ணு வச்சாங்க.
ஆ.
இந்த கருப்பு நாய் இந்த தேவை என்ன நினைச்சுக்கிறான், நம்ம சொன்ன அம்மாச்சி இதுதான் அம்மாச்சி, இதை வச்சு நம்ம கும்பிட்டு ஆம்பளை வரத்துக்குள்ளியோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டோம்னா வேற ஊரு யாரும் எட்டு விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வா அம்மாச்சி வா அம்மாச்சி உள்ளேட்டு போய் பச்சையில விட்டா தம்பி.
ஆ. நம்ம ஆம்பளையா இதாமாச்சு. ஆஹா. ஆமா. ஆ. வாமாச்சு வாமாச்சு. ஆஹா.
அந்த நாய் பூரா அது பூரா செனாச்சியா ஒரு வரண்டாவில கொண்டாந்து விட்டுக்கிறான்.
அப்புறம் ஆ.
அது நல்லா குறை கொடுக்கு தூங்குது. நான் பின்னாடி குளிச்சுட்டு வந்துடுறேன், பொண்ணு பொண்ணு சாமி கும்பிடணும், எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வேண்டினா.
ஆ. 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 ஆ.
ஆனா நீ ஒரு அறிவு ஆம்லேட்டுக்குது, இப்பதான் வந்து அம்மாச்சி கும்பிட்டு போச்சு, நூறு பேருக்கு வந்து அம்மாச்சி கும்பிட போறாங்களா இப்போ
ஆ. ஆ.
ஏண்டா கந்தில நாலு கால் ஜீவன் நாயோட வந்தா அம்மா கும்பிட்டு.
என் பைப்லாம் பார்த்து என் பைப்லாம் பார்த்து உனக்கு சிரிப்பாக்கிறா. டேய், இப்பதான் வந்து அம்மாச்சி கும்பிட்டு போச்சு, நோறு
ஆ கும்பிட்டு
நீ அம்மா கும்பிடணுமா?
பெட்டி அம்மாச்சி கும்பிட போற அப்படின்னா.
ஆ ஆ
இந்த அம்மாச்சிக்கு தான் நான் இவ்வளவு உதவாயின்னு வந்தேன்.
ஆ
கேட்டுங்க, அம்மா சேர்த்து இப்படி தான்
எங்கடி கிளம்பி அந்த அம்மாச்சின்னா
ஆ
கும்பிடணும்.
ஒரு குட்டுக்கு தூங்குறாரு. ஒரு கட்டை ஒண்ணு தான் சொன்னேன்,
இப்படியே பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க எல்லாரும்.
ஆ ஆ
சாத்து சாத்துன்னு சாத்துன்னு ஊரு பூரா பிய்ய என் மேல பிய்ய. அடியப்ப என்னடே தான் அம்மா
அம்மா.
அம்மா
தாயே ஆத்தா, ஆத்தா மாரியாத்தா தாயே, நீ கோயிலில் இருக்கிற ஆத்தா குடிய.
ஓ அத்தா, அம்மா ஓ தாயே, அம்மா ஓ தாயே.
ஏய் என்னடா ஓ தாயே,
என்ன சொன்னியம்மா?
தாயே ஆத்தா எங்க இருக்கிற ஆத்தா?
யாரா?
அந்த தாய் எங்க இருக்கிறா?
ஓ, அவளை கூப்பிடுறியா?
அப்புறம் யார கூப்பிடுறா?
மேல்மலையனூர் அம்மா.
நான் வேற யாரையா சொன்னேன்.
உங்க அம்மாவை கூப்பிடுறா?
எங்க அம்மாவை எதுக்கு கூப்பிடுற?
அட போடா, ஒத்த கொடுக்க போடா உள்ள.
தேடி
மொட்டை கடைக்காரன்
ஆத்தா மேல்மாலா என் ஊரில் அம்மா, அம்மா மேல்மாலா என் ஊரில் அம்மா, மென்மையுள்ள சத்தியம்மா, அம்மா வேல்முருகன் அண்ணையம்மா, வேதாலய திருமம்மா, வேல்முருகன் அண்ணையம்மா, வேதாலய திருமம்மா.
சொல்லுமா.
எப்படி மதல்கரா?
மேல்மலையனூரிலம்மா மேல்மலையான சத்தியம்மா, வேல்முருகன் அன்னையம்மா வேதனைய தீரும் அம்மா, வேல்முருகன் அன்னையம்மா வேதனைய தீரும் அம்மா.
வீடியோக்காரன் வீடியோக்காரன்.
ஓம் என்று எழுத்தினிலே,
ஐயா
ஓம் என்று எழுத்தினிலே இந்த உலகத்தை படைத்த சக்தி அம்மா, ரீவென்ற எழுத்தினிலே உள்ளியதை அமர்ந்த சக்தியே, ரீம் என்ற எழுத்தினிலே ஒல்லியது அமர்ந்த சக்தியே.
மேல்மலையனூரிலம்மா மேன்மையான சக்தியம்மா, வேல்முருகன் அன்னையம்மா வேதனையை தீரும் அம்மா, வேல்முருகன் அன்னையம்மா வேதனையை தீரும் அம்மா.
நீங்கள் வேல் கொடுத்தாய் பாசமுடன் முருகனுக்காக,
நீங்கள் வேல் கொடுத்தாய் பாசமுடன் முருகனுக்காக,
நீங்கள் வேல் கொடுத்தாய் பாசமுடன் முருகனுக்காக, தலப்பால் கொடுத்தாய் தாய் வழியில் சம்பந்தற்காக,
அம்மா மேல்மலையனூரிலம்மா
கால் கொடுப்பதில்லை இல்லை நடிப்பதற்காக, உயிர் தோள் கொடுத்தாய் ஈசனுடன் இணைவதற்காக, உயிர் தோள் கொடுத்தாய் ஈசனுடன் இணைவதற்காக.
அம்மா மேல்மலையனூரிலம்மா மேன்மையான சக்தி அம்மா, வேல் முருகன் அன்னையம்மா என் வேதனையை தீரும் அம்மா, வேல் முருகன் அன்னையம்மா
ஒரு காஞ்சி நிலை கருணை பொங்கு காமாட்சியானா, ஒரு காஞ்சி நிலை கருணை பொங்கு காமாட்சியானா, காசியிலே அருள் கொடுக்கும் சாலாட்சியானா, மாமதுர நகர்தனிலே மீனாட்சியானா, எம்மா மாமதுர நகர்தனிலே மீனாட்சியானா, உயிர் மாமதுர நகர்தனிலே ஓம் சக்தியானா.
மேல்மலையனூரிலம்மா மேன்மையான சக்தி அம்மா, வேல்முருகன் அன்னையம்மா வேதனையை தீரும் அம்மா, வேல்முருகன் அன்னையம்மா என் வேதனையை தீரும் அம்மா.
வஞ்சகரா வாடுகின்றே வரமதை தாரா, நான் வஞ்சகரா வாடுகின்றே வரமதை தாரா, என் நெஞ்சுருகி பாடுகிறேன் நிம்மதி தாரா, கொஞ்ச நேரம் ஆகில மன நிம்மதி தாரா, எனக்கு கொஞ்ச நேரம் ஆகில மன நிம்மதி தாரா, இது கொஞ்சம் குப்பா தங்க ராஜா குறைகளை தீரா.
மேல்மலையனூரியம்மா மேன்மையான சக்தி அம்மா, வேல்முருகன் அன்னையம்மா என் வேதனையை தீரும் அம்மா, வேல்முருகன் அன்னையம்மா என் வேதனையை தீரும் அம்மா.
ஐயோ எம்மாடி, ஐயோ என் பையன் குண்டு குண்டு ஆம்பளை அம்மா, ஏன் தப்பு குண்டு ஆம்பளை அம்மா, ஐயோ எம்மாடி, இவன் தான் குண்டு குண்டு ஆம்பளை அம்மா, இவன் தான் தப்பு தப்பு ஆம்பளை அம்மா, ஐயோ என்ன ஆம்பளையாவா?
கையை விட்டு பாரு.
ஆம்பள ஏமா ஏமா ஏமா
உச்சி ஓடு. ஆ
ஏண்டா
ஏப்பா
என்னப்பா?
சைலன்ஸ் சைலன்ஸ்.
சரி, என்ன சொன்னாவா?
ஏண்டா உன்னை பார்த்துட்டு குண்டு குண்டு ஆம்பளை சப்ப சப்ப ஆம்பளை இவன் ஆம்பளையா அப்படின்னுது.
குண்டு குண்டு ஆம்பளை ஆ ஆ ஆ எப்படியா?
நான் எனக்கு ஒரு சந்தேகமாக்குது, நீ ஆம்பளையா பொம்பளையான்னு. துணி தூக்கிட்டு பார்த்தேன், பொம்பளைதான்.
ஏய் வெளியே வாங்க, வா பாப்பாங்க வா.
அவளே சொன்னாலும் நீ பாக்க. ஏமா இப்படி வா, இந்தாண்ட வா, இப்படி நில்லு.
ஆ என்ன
இவனை பத்தி நீ ரொம்ப தப்பா நினைக்க போற.
போய் என்ன இவனா?
நல்ல மனுஷன் இவன், நீதி நேர்மை தவற மாட்டான், கீச்ச கோட்டை தாண்ட மாட்டான்.
ஓஹோ, ஆ இவனா?
புரியுதா? இவன் என்ன பேசினாலும் நீ ஏத்துக்க.
ஆ அவன் என்ன பேசுறான் நான் ஏத்துக்கணும்.
அது காரணம் என்ன?
என்ன காரணம்?
ஆமாம்மா நெருங்கி பேசு.
எபார் சுத்தமான 9 ஒட்டை ரவுடி 9.
ஆ ஆ இந்த பேட்டுக்கே பொட்டு ரவுடி. ஆஹா ஐயோ,
இவன் எங்க கையை வச்சாலும் அமர்ல கம்முன்னு இருப்பான். மத மதன்னு ஏற்பாடு.
அது கை வந்தோன்னு கை வச்சு பாரு.
ஏமாதா இப்ப இந்த திருவண்ணாமலை ஆஸ்பத்திரியில மெயின் ரோட்ல கட்டிக்கிறாங்க பாரு, கவர்மெண்ட்
ஆ
ஜிஹெச், புது ஜிஹெச்.
ஆஸ்பத்திரி. ஆ அதுல வந்து முன்னாள் தான் ஆபரேஷன் பண்ணி இட்டு
ஆ ஆ ஆ
ஆமா,
வந்துக்கிறேன். நீ நெருங்கி பாருங்க, ஒண்ணுமே கிடையாது போ.
பீசு பீசு பண்ண ஆளு.
ஏண்டா வீடியோக்காரா நெருங்கி பார்க்கலாமா உங்ககிட்ட?
ஆ பயக்கலாம், ஒன்றும் இல்லை, மொட்டை கடை பாரு.
ஒன்றும் இல்லை.
மச்சான்
என்ன சொன்ன?
ஏ பாப்பா கிட்ட வந்துச்சு அலண்டுக்கிட்டு புரண்டுக்கிட்டு ஓட இருந்துச்சு.
ஆ ஆ
இந்த மாதிரி ஆம்பளை இருந்தா கொஞ்சம்
ஆமா, நீ ஆம்பளை தாண்டி வல்லமசாலி.
நான் ஆம்பளை ஆச்சா உனக்கு தான் நான் முந்தா நாள் வந்து இட்டுன்னு வந்து விட்டு வந்தேன் ஆபரேஷன் பண்ண.
ஆ ஆமா.
அதனால நெருங்கி பழகு பாப்பா.
ஓ, அத்தை நீ சொன்ன.
அத்தை தான் சொன்னேன்.
ஏமா ராணியம்மா, இங்க வா, அங்க நில்ற.
ஓ
என்ன மச்சான்?
ஏமா இப்ப நில்லு. உனக்கு எப்படி தெரியும்? அதாவது நான் ஆபரேஷன் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆபரேஷன் பண்ணது உண்மைதான், அது தப்பு இல்ல.
ஆ சரி. ஆ எப்படி தெரியாது?
உனக்கு எப்படி தெரியுது கேக்குறியா? என் பக்கத்து பேட்டில முதல் வந்தான படுத்து நான் முதல்ல
ஓ நீ பத்துந்தியா? பக்கத்துல பத்துந்த.
அந்த கம்யூனிட்டிக்கு எப்படி தெரியும்? அப்போ அம்மா மாபி நீ என்ன சொன்ன?
ஆ ஆ என்னப்பா? ஆ நீங்க தான் ஆம்பளைன்னு கேட்டேன்.
என்ன சொன்ன? ஆம்பளை ஆம்பளை இல்லையா?
அப்புறம் என்னடா?
பார்த்தா ஆம்பளை இல்லையா?
ஆ நிக்க நிலத்தையா போகிற பக்கத்தை தாள அட தண்ணிக்கு தாளாச்சுனாயே தாளாச்சுனாயே.
என்ன நினைக்கிற என்ன பத்தி? தண்ணிக்கா
தூக்க மாட்டேன்னு கரண்ட் பார்த்தா அப்படியே கை பிடிச்சிட்டு செத்துருண்டா.
நீ இது எப்போ போட்டமா இப்ப எப்போ மறந்துடுறவன்லாம் ஆம்பளைன்னு பெரிய அப்படியே மீச வச்சுக்கிற பையன் என்ன மீச வச்ச கம்யூனிட்டி நீ எல்லாம் என்ன பண்ணுவ?
நான் அந்த மாதிரி கேள்வி கேட்டிருந்தான். ஆம்பளடாவா நான பொட்ட பேடி.
ஏண்டா
எனக்கு நான் முளைச்சிக்குது, உனக்கு சுத்தமா காணமுண்டா.
போய் அன்னைக்கு நான் படுத்திருக்கும் போது எடுத்துக்கிட்டேன், நான் வாங்கிக்கிறேன். அதான் நிக்கிற மாதிரி இவன் நல்லா இருக்கிறடா பாப்பா
பாப்பா பாப்பா பாப்பா பாப்பா பாப்பா
ஒழுங்கு போட்டு நான் சாப்பாடு போகிறோம்.
இவன் நல்லா இருக்கிறடா பாப்பா. இவளை உள்ள தள்ளி போடுங்கடா நாலு பேரு.
நல்லா நடிக்கிறான் கெட்டிக்காரன்.
ஆனா தீட்டு கம்மியாச்சா? ஏன்டா
கம்மியாட்டி கடல் சுத்துதுன்னு சொல்லிட்டு நடுவுல வந்து பார்த்து கடல் சுத்துறான்னு வந்தா கழட்டி கழட்டி ஓடுது.
என்னடா இது? இப்ப நாங்க ஜனல சுத்துறோம்.
ஏமா
ஏண்டா நாங்க அப்படி சடறா ரெண்டு பேத்துக்கோ சடறா தாங்க சாப்பாடு கைத சடறா தாங்க.
யாரு இது வந்து கங்காரத்து பொங்கங்காட்டு ஏரிக்கரை கிடையாது.
ஏய்
போ போ
ஆஸ்பத்திரிக்கிட்டு போய் காப்பாத்தணும். நான் தான் அடிய அடுக்கி வை.
வாமா.
எங்க அம்மா தொட தலையாச்சுன்னு என்ன என்னை கட்டி போட்டு வீட்டுக்கிட்டு போட்டு
எட்டி இட்டு போறான்ற மாதிரி.
ஏய் சி
வாமா. ஓ வர வர. அம்மா வா.
என்ன அது?
இது என்னது?
கல்லு ஆ ஆ
கிணத்துல போடுறேன், உள்ள போகுது. ஏன் போகுது? வைக்க
அது வெயிட் ஆகுது உள்ள போகுது.
இல்ல இல்ல.
அப்புறம் என்ன? ஏண்டா டேய் என்னது எப்படி அது?
எப்படிடா காக்கா பத்தி தேவையா ஒண்ணு சொல்லிட்டு அப்படி இப்படி ஆடு எதுவுமே சொல்லாத. அதுதான் கேக்குது. திருத்தமா சொல்ற
ஏய் யார் நான் அறிவிட்டவன?
சிறிய நான் அப்படியே வந்து போறேன்.
நான் சொல்றது. ஏய் நீ ஒதுக்கவே இல்லை பண்ணி போடா.
நான் சத்தியமா வந்துடா.
ஏ வாமாங்க.
ஆ சொல்லு
என்னடா என்னது அது?
இது ஒரு அர்த்தம் இருக்குதுமா,
என்ன அர்த்தம் இருக்குது அதுக்கு?
சொல்லு.
சத்தியமா இருக்குது.
சொல்லு.
சரி இது கிணத்துல போடுறேன்,
கிணத்துல போட்டா அது உள்ள போகுது, வெயிட் ஆகுதுன்னு.
வெயிட் உள்ள போலாமா?
ஆமா அப்புறம்
நீச்சல் தெரியல உள்ள போகுது.
ஒரு பேமானி கைத.
ஏமா இது வேதா டிவி, இது வேதா டிவி 161 நம்பர் போட்டா வர 15ஆம் நாள் இந்த நாடகத்தை பார்க்கலாம்.
ஆ அது வர்றேன். ஆ ஆ
நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு எங்க இருந்தாலும்
பார்க்கலாம்,
எங்க இருந்தாலும் அந்த நாடகம் ஓடும்.
ஓடும்.
பார்க்கலாம்.
ஓஹோ வேலைச்சியில் உடப்ப இருக்கிறான்.
ஆமா அது எங்க ஃப்ரெண்டு நண்பன் ஏழுமலை தான் ஓபன் பண்றான்.
சரி. ஆ ஏழுமலையா?
என்னத்த ஓபன் பண்றான்?
ஆமா உன்ன இங்கிட்ட ஓபன் பண்றது.
ஏய் ஏமாடி.
என்னத்த கரெக்டா புடிச்சு பேசுற நியாயத்தை.
ஏய் கண்ணாச்சி சுவிட்சுக்கு போடுறது நாங்க ஆடுவோம்.
ஆ
எங்க சுச்சி அங்கேயே கேது.
யோ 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 யோ.
ஆமா
டேய்
ஆனா டே
ஓ
தம்பி, உங்க
கம்மியா பேமானி.
ஆ சொல்லுங்க.
அம்மா செவாடு எங்கடா வச்சாங்க உனக்கு?
எனக்கு சூத்துல வச்சாங்க.
அதான் எனக்கே சிரமமா பேசுறேன்.
ஆ ஆ ஓஹோ சரி அம்மா வணக்கம்மா.
யாருக்கிட்ட எப்படி பேசுறோம், எப்படி என் வார்த்தை வேண்டாம் அப்படி பேசுற பேமாரி கைத. என்ன ஒரு ஏவல் அம்மா, நீ எந்த சேர்ந்தவள், திருமணம் ஆகலா, என்ன காரணம் ஏது காரணம்?
ஆமா ஆமா ஆ ஆ ஆ ஆ
என்ன வந்த உடனே அப்படி அதுக்கு வர மேலே வர.
எதுக்கு நான் என்னது நாயா?
ஆ என்னது சுட குழிக்கு நாய் மூந்திருவது நாக்கு தொங்க போட்டு அதுக்கு வர மேலே வர.
ஏ நாயா இப்ப அம்மா திரும்ப பேசுறிய, அம்மா கிட்ட அம்மா திரும்ப வச்சு காதால கேட்டுங்கிறான். எப்படியா போய் அடக்கின்னு வாடா, அடக்கின்னு வாடா, வயிற்றுல போகுது.
யாரு அவனா? அவன் கிடக்குறான். நான் பார்த்து மீத்தேன் அவன். இந்த கம்மியாச்சு நான் பார்த்து மீத்தேன் அவன் சப்ப பையன்
இதெல்லாம் கேட்டுக்கிட்டாங்கிறான், சத்தியமா
கேட்டு போய் போறான்.
அப்புறம் உக்கா மறக்கலாம். எங்க போறாங்க?
கேட்டுங்கிறான்.
விடு விடு.
சரி வாயா. ஏமா ஏன் போறீங்க?
ஆமா எங்க பாருங்க பாருங்க பாருங்க, பேட்டரி அடிக்க பாரு.
போன் எடுக்க மாட்டேன்.
ஓர ஓர கை கட்டிக்கிற.
ஆட்டாடுங்கிறோம்.
ஓடுற குச்சா
பாம்பு ஏதாவது
ஆட்ட அடிக்கிற வாத்தியாரா?
ஆ
இந்த கேளு, தென்னை மரம் இருக்குது.
வேற வீடுல பூந்துறாங்க.
இல்ல இல்ல, தென்னை மரம் இருக்குது. எல்லாம் உட்காந்துங்கிறாங்க அங்கே. எனக்கு அது கடவுள் எனக்கு ஊற்றி கொடுத்தாரோ அது என்னன்னு தெரியாது. ஏமா எல்லாம் எழுதி எதையும் உட்காருங்கன்னு சொல்லிட்டேன்.
ஆ
எல்லாரும் எந்த இடையும் கரெக்டா 1 மணி எல்லாரும் எந்த இடையும் போய் உட்காராங்க. அந்த ஓலை கிளவி,
என்னது?
ஓலை ஓலை மட்டை கிளவிக்கிறா.
ஆ ஆ சொல்லு. ஆ
அதெல்லாம் ஒவ்வொரு தெய்வ இது அதெல்லாம்.
ஆ
அப்படியே இப்ப நான் போன உடனே ஓடி போச்சுன்றாங்க.
என்னது?
ஊம்பு
ஏய் ஐயோ ஐயோ தப்பு தப்பு தப்பா பேசாதடா.
ஏ பாம்பு
ஏமா சின்ன பொண்ணு நீ, எனக்கு கொஞ்சம் ஓப்பன் ஆகுது வா.
இடம் பொருள் ஏவல் ரொம்ப ரொம்ப சின்ன பொண்ணு.
சரி அம்மா வணக்கம்.
ஏண்டா அது குள்ளடா?
உங்களுக்கு என்ன அது மேலே வந்து வாங்கி ஐயா.
அது ஏண்டா அது எங்க இந்த குள்ள நேற்று எங்க செட்டுக்கு வளைஞ்சு சேர்த்து மாத்திக்கின்னு தானே?
ஓ ஆமா ஏம்மா
நேற்று ஒரு அக்கா ஒரு சின்ன குழந்தை போட்டிச்சு.
பாபா.
சரி தம்பி போனால் சபையை பார்த்தாயா?
ஆ ஆ ஆ ஆமா,
எவ்வளவு அழகு
மகாலட்சியை பொறுத்து சபைன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுமா?
திருவாகிய மகாலட்சுமி கணேச பொத்து சபை.
ஆமா.
தம்பி இது என்ன ஒரு புண்ணிய என்ன நகர், எதற்காக கூத்து, என்ன காரணமா ஜனக்கூட்டமா இருக்குது, என்ன காரணம் விஷயம் சொல்லி டக்குனு சொல்லுவாங்களா?
ஏமா இது கோசாலை.
கோசாலையா?
ஆமா கோசாலை, திருவண்ணாமலை அடுத்த ஆமா
கோசலை கிராமத்திலே திருவண்ணாமலை அடுத்த கோசலை கிராமத்திலே சக்தி ஒன்று சமய பதினா விலகக்கூடிய முத்துமாரியம்மனுக்கு சாக்கா என்று குழ வார்த்து நம்மளுக்காக ஓரிரு ஆன வாய்ப்பு தந்திருக்கிறார்கள்.
கூடிய வாட்டி. ஆமாமா ஆமா.
மாதா பிதா குரு தெய்வம் அன்ற பாதா கமலுக்கும் அதை யாரை கொண்டு வந்து வச்சிருக்காங்க நாடகம் பார்த்தசாரதி நாடக சபை கொண்டு வந்து கரிமங்கலத்தை சேர்ந்த நாடக பேராசிரியர் ராஜேஸ்வரன் பாதார கமலுக்கும் இன்னும் கலந்து இன்னும் ஐயா உயர்ந்த ஐயா அது ராமமூர்த்தி ஐயா பாதார கமலுக்கும் நாடகத்தார் அனைவருக்கும் இந்த உட்கார்ந்து பத்தியா அருமையின் தாய் தந்த மாதார பாதார கமலுக்கும் முத்துமாரியம்மா பாதார கமலுக்கும் உங்களுக்கும் இது திருமண ஒரு கோடி வணக்கம்.
ஆ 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 ஆமா. ஆ வாங்கம்மா.
தற்பான வந்தனே மாதிரி எதனோட சேர்ந்தவன் திருமணம் ஆளலா கடையில ஆச்சா ஆவலியா யாரோட மனைவி விளக்கு கேட்டேடா வியாபாரி கைது அந்த மூக்கா நேத்தா டக்குனு உக்காரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ காட்டியம்மா. என்னதா ஏமா உன்னுடைய விளக்கம் என்ன?
நான் காட்டுறியா அப்புறம் ஏன்டா அப்படி கேளாண்டா?
அது தெல்ல தெளிவா சொல்லுண்டி.
ஏய் வாடி போன தென்னை கட்ட முடியும்.
ஒரு ஆம்பளை வாடா போனா 100 வாட்டி சொல்றேன், நான் ஒரு வாட்டி சொல்ல
எப்போ இது ரிலீஸ் ஆகும்?
கொல்லிக்காரன் இதுக்கெல்லாம் கொல்லிக்காரங்கிறா இல்ல எதுக்கு அந்த நாயே?
ஆ ஓஹோ சரி.
படியில போற பயத்துக்கான் பேரு.
ஆ சரி ரைட்டு போ.
என்ன மச்சான்?
ஓ
ஏ மச்சான்,
இங்க பாரு, நம்மளுக்குள்ளேயே ஆயிரங்க நடக்கட்டும், அதெல்லாம் வீட்டுக்காரன் அது ஓடிமே போத்து.
வீடியோ ஓடுனேக்கிறப்பா.
அவன் பார்த்து உங்க வீட்டுக்காரன் ஒண்ணும் பண்ண முடியாது, அவன்கிட்ட போய் சொல்லிட்டு உள்ள
ஏய்
மச்சான் மச்சான் வயசானவன் தான் பாத்துக்க.
போறேன். சரி வா. ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லியம்மா.
அப்படி இருந்தாலும் எதனால சேர்ந்தவன் திருமணம் ஆகலா விளக்கம் உனக்கு தெரியல தம்பி. என்ன தம்பி? ஏன் தம்பி?
வேதா டிவியில் எத்தனை மணிக்கு?
ஏடா பாப்பா சுசுறு பேசுது.
7 மணிக்கு நேற்று நைட்டு போட்டோம்.
போ போ
என்னது
செல்லு கூட பார்க்கலாம்.
போயம்மா, போய் சொல்லியம்மா போ.
என்னடா ஓடியா
3 மணிக்கு போடும். 3 மணிக்கு முடியும். 3 மணிக்கு பிளே ஸ்டோர் தான் இருக்குது. இந்த வேதா டிவியோட இது யாரு ஓனரா? அவரு இந்த பக்கம் பக்கம் காய்ச்சல்
வல்லா பெண்ணு கிளி மொழியா.
நெய்யூருக்கு உள்ளதான்.
மதுச்சி வர்மாடி வந்தேன் மங்களவல்லி தேவிசி வர்மாடி வந்து ஏத்தரங்க தெரிஞ்சு பார்த்தா.
மேனேஜர் பசங்க இருப்பான், சோமாஸ்கர் பிரகாஷ் அது பையன்.
ஆஹா, மதுச்சி வர்மாடி வந்தேன் மங்களவல்லி என்னும் தேவிசி வர்மாடி வாரே. ஆஹா, வந்தே மங்களவல்லி என்னும் வடிவில் சிறந்த மாதே. பல்லா வந்தே மங்களவல்லி என்னும் வடிவில் சிறந்த மாதே. பல வடிவில் சிறந்த மாதே. அடி வாசன பரிமள வாடைகள் வீசின.
எந்த நேரத்தில் ஆள் போகிற நேரத்தில் பூ வைக்கும்.
வாசன பரிமள வாடைகள் வீசின. வாசன பரிமள வாடைகள் வீசின.
அரிசி இடம் மட்டும் பூ வைக்கும்.
எப்பா, எப்படி விளக்க புரிந்து விட்டு?
வாயம்மா. எப்படி எப்படி அம்மா?
அதோ என்னோட பெயரோ என்ன பேரு?
ஆ ஆ உன் பேர் என்ன?
மங்களவல்லி. மங்களவல்லி, மங்களவல்லி.
மங்களவல்லி. மங்களவல்லி.
அத யாருக்கு மனைவி?
யாருக்கு மனைவி?
இல்லையடா, அது யாரா பொண்டாட்டி?
அழகண்டா அழகண்டா சூரன்.
அழகண்டா சூரியன் இருக்கிற பத்தியா, அவளுக்கு வேறுடைய விலங்கு வரக்கூடிய என்னோட பெயர் தான் மங்களவல்லி.
ஆமா. ஆ ஆ ஆ
மங்களவல்லி, மங்களவல்லி.
தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் இப்ப எதுக்கு வந்துக்கிற?
எதுக்கு வந்துக்கிறா?
இந்த பொடி வேலைக்கு கேளுடா.
ஆ சொல்லியம்மா.
ஹலோ, ஜலகண்டா சூரியன் இருக்கிறாங்க இல்லையா, அவரோட பொண்டாட்டி தான் என்னோட பெயர் தான் மங்களவல்லி.
ஆ ஆமா. ஆ மங்களவல்லி. தெரிஞ்சுக்கிறேம்மா.
எப்படி பத்தியா?
ஆ
எங்க வீட்டுக்கார பத்தியா? அழகு பத்தியா?
ஆ அட்டா வீட்டுக்கார அறிவு என்ன அறிவு?
வீரத்தை பத்தியா? வீரத்தை பத்தியா? என்ன?
ஏண்டா?
இந்த தெருவில் நடந்து போனா அட்டோ எப்போ கோட்டா தீபேன் வைக்கிற மாதிரி.
ஆ ஏய்.
ஏய்.